எக்ஸாமுக்கு இன்னும் ஐம்பது நாள் தான் இருக்கு. இந்த ஐம்பது நாள்ல என்னால் பாஸ் பண்ண முடியுமா? ஏற்கனவே சொன்ன வரைக்கும் ஒன்றுமே படிக்கல, அப்ளிகேஷன் போட்டேன், ஆனால் அப்ளிகேஷன் போட்டோம் இன்னும் அதை பற்றி எந்த வித ஐடியாவும் இல்லாமலே இருக்கிறேன். என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு இப்படியே குழப்பத்தில் இருக்கிற உங்களுக்கு தான் முதல்ல என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு ஏற்கனவே இருக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு டெஸ்ட் பேட்சை போட்டு அந்த டெஸ்ட் பேட்சை எழுதிட்டே வருவீங்க. அந்த டெஸ்ட் பேட்சில் ஒரு பத்து டெஸ்ட் முடிஞ்சிருக்குன்னா, சார் நான் ரெண்டே ரெண்டு டெஸ்ட் தான் சார் எழுதினேன், அதுக்கப்புறம் என்னால் எழுதவே முடியல சார், நான் என்ன சார் பண்ணுறது, ரொம்ப நாட்கள் கம்மியாக இருக்குது, இந்த நாட்களை நான் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது, எப்படி எடுத்துகிட்டு போகிறதுனே தெரியல சார் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு மாணவர்களுக்கும், சார் இதனால் வரைக்கும் நான் பிளாங்காக இருங்க சார், இப்போ ஏதாவது ஒன்று கொடுத்தா கூட நான் ஃப்ளோர் அப்படியே பிடிச்சிட்டு போயிடுவேன் சார் அப்படின்றவங்களுக்கும், நம்ம வந்து ஒன்றாவதுலேருந்து பத்தாவது படிச்சாச்சு, பத்தாவதுலேருந்து பன்னெண்டாவது முடிச்சாச்சு, பன்னெண்டு முடிச்சு பிஎஸ்சி எம்எஸ்சி பிஎட்னு சொல்லிட்டு டிடெட்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா பல்வேறு டிகிரியில் முடித்தோம். இவ்வளோ முடிச்சிட்டோம். இப்போ நமக்கு என்னன்னா ஆசிரியர் தகுதி தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேர்வு மூலமாக வாங்கக்கூடிய ஒரு சான்றிதழுக்கு தான் நமக்கு வந்து பார்த்தோன்னா அங்கீகாரம் கொடுக்க போறோம்னு சொல்றாங்க. இப்போ அந்த அங்கீகாரத்தை பெறணும்னா நமக்கு கடைசியா இருக்கிற ஐம்பது நாட்கள், இந்த ஐம்பது நாட்களை சரிவர பயன்படுத்தணும். எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, நான் படிச்சிடுறேன், படிச்சிற விஷயத்தை தெளிவாக வெளியில கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு என்ன தேவைன்னா ஒரு தேர்வு, ஒரு மாதிரி தேர்வுகள் தேவை. அந்த மாதிரி தேர்வை தான் உங்களுக்கு பார்த்தோன்னா எஸ்டாப்ளிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ என்னன்னா டெட் ஒன் ஆகட்டும், ஒன் பேப்பர் டூ ஆகட்டும், பேப்பர் த்ரீ ஆகட்டும், இதனால் வரைக்கும் நான் எதுவுமே பண்ணல. இதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்தை பண்ணேன், அதை சரியா பண்ணல, இதுக்கப்புறம் ஏதாவது ஒரு விஷயத்தை கொடுத்தா நான் சரியா பயன்படுத்திப்பேன் அப்படின்னு யோசிக்கக்கூடிய மாணவர்கள் நீங்க உங்களுக்காகவே பார்த்தோன்னா வந்து பிரத்யேகமாக பார்த்தோன்னா வந்து ஐம்பது நாட்கள்ல இருபது டெஸ்ட் பார்த்தோன்னா வந்து பிளான் பண்ணிருக்காங்க. அதாவது அக்னி, ஆகாஷ், பிரம்மோஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூன்று டெஸ்ட் பேட்ச்கள், TET paper one ஆகட்டும் பேப்பர் டூ ஆகட்டும். உதாரணத்துக்கு TET பேப்பர் ஒன்னுக்கு ஆகாஷ் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்ச் பார்த்தோன்னா இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. நமக்கு பேப்பர் ஒன்ல எவ்வளவு கேள்விகள் வரப்போகுதுன்னு தெரியும், நூத்தி ஐம்பது கேள்விகள் வரப்போகுது. இந்த நூத்தி ஐம்பது கேள்விகளுக்கு எப்படி உங்களை வந்து எடுத்துட்டு போக போறாங்கன்னா நமக்கு மொத்தம் இருபது டெஸ்ட் வந்து பிளான் பண்றாங்க. இந்த இருபது டெஸ்ட் என்னன்னைக்கு சார் நடக்குது அப்படின்னா புதன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமை இந்த இரண்டு நாட்கள்ல பார்த்தோன்னா நமக்கு வந்து ஈவினிங் ஆறு மணிக்கு பார்த்தோன்னா வந்து கொஸ்டின் பேப்பர் போட்டு உங்களுக்கு டெஸ்ட் நடத்துற மாதிரி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு மூன்று முழு மாதிரி தேர்வுகளையும் பிளஸ் உங்களுக்கு ஃபோக்கஸ், நமக்கு வந்து பேப்பர் ஒன்று எழுதக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோக்கஸ்டாக எங்கே எடுத்துட்டு போறாங்கன்னா ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் பார்த்தோன்னா சொல்லியிருப்பாங்க. ஆனால் ஒன்றாம் வகுப்புலேருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் பார்த்தோன்னா நமக்கு கேள்விகள் பார்த்தோன்னா அமையுது. அப்போ அதை பேஸ் பண்ணி பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த ஆகாஷ் பேட்ச் அப்படின்ற பேட்ச் பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக பார்த்தோன்னா உதவும். அப்படியே நான் பேப்பர் டூ இருக்கிறேன் சார், பேப்பர் டூவில் நான் வந்து சயின்ஸ் மேக்ஸ் இருக்கிறேன் சார், நான் எல்லாம் படித்த மாதிரியே இருக்குது சார், ஆனால் ஒரே குழப்பமா இருக்குது சார், நான் எதை சார் பண்ணுறது அப்படின்னும் போது உங்களுக்காகவே கொண்டு வந்த பேட்ச் தான் வந்து அக்னி பேட்ச். இந்த அக்னி பேட்சை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி எடுத்துகிட்டு போறாங்கன்னா நமக்கு எல்லாருக்கும் காமனான சப்ஜெக்ட் என்ன, தமிழ், இங்கிலீஷ், சைக்காலஜி, இந்த மூன்று சப்ஜெக்டை பார்த்தோன்னா வந்து ஒரு ஜென்ரலாக இருக்க போகுது. அது கூடவே நமக்கு சயின்ஸு, கணிதம் இந்த ரெண்டு தலைப்புகளும் கேள்விகள் எங்கிருந்து அமைய போகுதுன்னா ஆறாம் வகுப்பிலிருந்து பத்தாம் வகுப்புடைய தலைப்புகளை தான் பெரும்பான்மையான கேள்விகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொட்டீன் பண்ண போகுது. அப்போ அதை பேஸ் பண்ணி special focus on sixth to tenth புக்கை பேஸ் பண்ணி தான் வந்து உங்களுக்கு இந்த அக்னி பேட்ச் இருக்க போகுது. இந்த அக்னி பேட்சை நீங்கள் எடுத்தால் மட்டும் போதும், ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுவீங்கன்னா உங்களை டே டு டே படிக்க வச்சு டெய்லி டார்கெட் போட்டுருவாங்க. ஒரு மூணு சப்ஜெக்ட் உங்களுக்கு டெஸ்ட் வைக்கிறாங்கன்னா அந்த மூணு டெஸ்ட் டெஸ்ட்டுக்காக ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாஸ்க்கு போட்டுருவாங்க. அந்த டாஸ்க்கை நீங்கள் பண்ணீங்களா பண்ணலையான்னு சொல்லிட்டு உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஃபீட்பேக் போடுவாங்க. நம்மளை வந்து அழுத்தம் கொடுத்தாலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன பண்ணுவோம், ஓட ஆரம்பிச்சிருவோம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் ஃபோக்கஸ்டாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த அக்னி பேட்ச் வந்திருக்கும். கூடவே அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு இன்னொரு இருக்கிற பேட்ச் என்னவா இருக்குன்னா சோசியல் சயின்ஸ் நான் படிச்சிருக்கேன் சார், அதாவது ஆர்ட்ஸ் சயின்ஸ் நான் படிச்சிருக்கேன், நான் ஆர்ட்ஸ் படிக்கிற நபர், நான் எனக்கு எந்த பேட்ச் சார்னா பிரம்மோஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ச் வந்து நம்மளுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. நமக்கு தமிழ், ஆங்கிலம், உளவியல் இந்த மூன்று தலைப்புகளும் நமக்கு சிலபஸ் பேஸ் பண்ணி தெளிவாக இருந்தாலுமே நமக்கு சமூக அறிவியல், இந்த சமூக அறிவியல் பாடத்திட்டத்தை ஆறாவதுலேருந்து பத்தாம் வகுப்புக்கு போனாலும் இன்னும் மேற்கொண்டு பன்னெண்டாம் பதினொன்றாம் மற்றும் பன்னெண்டாம் வகுப்புகளில் கேள்விகள் இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு அறுபது கேள்விகள் வர போகிறாங்க. அப்போ நமக்கு ஸ்பெஷல் ஃபோக்கஸ்டாக எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு இருக்குது. இது உங்களுக்கு பார்த்தோன்னா ஒரு கடைசி வாய்ப்பாக இருக்கும். இதனால் வரைக்கும் நான் படித்த படிப்புக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுதுன்னா அந்த அங்கீகாரத்தை நம்ம பெறத்துக்கு ஒரு கடைசி வாய்ப்பு. இப்போ நம்ம ஒரு பதினைந்து பதினாறு வருஷம் பார்த்தோன்னா அதை நம்ம படித்து நம்ம இவ்வளோ நாட்கள் வந்து செலவு பண்ணியிருப்போம். இந்த செலவு பண்ண நாட்களுக்கு ஒரு அங்கீகாரம் பெறுவதற்கு இந்த ஐம்பது நாட்கள் நீங்கள் தவ வாழ்க்கை வாங்கி வாழ்ந்து தான் ஆக வேண்டும். இந்த தவ வாழ்க்கை சரியாக நீங்கள் கரெக்டாக பயன்படுத்தினீங்கன்னா உங்களோட இது நாள் வரைக்கும் நீங்கள் பட்ட துன்பத்துக்கு பார்த்தோன்னா வந்து முழுக்க முழுக்க பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு ஒரு பிரகாசமான வந்து பார்த்தோன்னா ஒளிவட்டம் பார்த்தோன்னா வந்து பிறக்க போகுது அப்படின்றது தான் வந்து இந்த தகவல் அடிப்படையில் பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு எடுத்துகிட்டு போகிற செக்மெண்ட் இந்த மூணு டெஸ்ட் பேட்ச். இந்த மூணு டெஸ்ட் பேட்சில் ஸ்பெஷல் என்ன சார் அப்படின்னும் போது இந்த டெஸ்ட் பேட்சில் இருக்கக்கூடிய மொத்த மாணவர்களுக்கும் இந்த சப்ஜெக்ட்டுக்கான எல்லா சப்ஜெக்ட்டுக்கான வந்து பிடிஎஃப் மெட்டீரியல் உங்களுக்கு பார்த்தோன்னா வந்து ஃப்ரீயாக பார்த்தோன்னா வந்து கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஒவ்வொரு பேட்சுக்கும் பார்த்தோன்னா வந்து ஒவ்வொரு மென்டார் இருப்பாங்க. இந்த மென்டார்ஸ் உங்களை பார்த்தோன்னா வந்து கரெக்டாக கோஆர்டினேட் பண்ணி பார்த்தோன்னா எடுத்துகிட்டு போவாங்க. டெய்லியும் உங்களோட ஃபீட்பேக்கு எல்லாமே செக்ஷன் ஃபுல்லாமே உங்களுக்கு ஒரு மென்டார்ஸ், அந்த மென்டார் பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு வழி நடத்துறதுக்கு ஃபுல்லாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் Zoom meet fifteen days once பார்த்தோன்னா வந்து நீங்கள் எந்த நிலமையில இருக்கீங்க, உங்களை எப்படி இருக்கீங்க உங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை எந்த லெவலில் இருக்கீங்க, ஏன் உங்களோட மார்க் குறையுதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஜூம் மீட் மூலமாக பார்த்தோன்னா வந்து ஒரு செக்ஷன் பார்த்தோன்னா ஜூம் மீட் செக்ஷன் வச்சிருப்பாங்க. அப்படின்னும் போது நம்ம கவனிக்கப்படுறோம் அப்படின்னு தெரிஞ்சாலே நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ஆட்டோமேட்டிக்காக படிக்க ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா காரணம் வந்து ஒரு நாள் சொல்லலாம், ரெண்டு நாள் சொல்லலாம், தொடர்ச்சியாக காரணம் சொல்லும்போது வந்து பார்த்தோன்னா ஒரு வெறுப்பு தட்டும், உங்களுக்கே பார்த்தோன்னா அந்த வெறுப்பு வரும். அந்த மாதிரி வெறுப்புகளை பார்த்தோன்னா நீங்கள் சம்பாதிக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஆட்டோமேட்டிக்காக இந்த ஒரு ஐம்பது நாட்கள் தெளிவாக நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா உங்கள் அந்த ஆசிரியர் பணியாகுவது யாராலுமே பார்த்தோன்னா வந்து உங்களை தடுக்க முடியாது. இத்தனை நாட்கள் நீங்கள் பட்ட அவமானத்துக்கும் அந்த அவப்பேருக்கும் ஒரு ஒரு நற்பெயரை மாற்றக்கூடிய ஒரு இடமா எதிர்க்கும் போதுனா இந்த Arani Anna I A S academy சார்பில் வழங்கக்கூடிய இந்த டெஸ்ட் பேட்ச் பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க யூஸ் பண்ணும். இந்த டெஸ்ட் பேட்ச் எடுக்கக்கூடிய மாணவர்கள் ஒவ்வொரு தேர்வுகளையும் பார்த்தோன்னா முதல் மதிப்பெண் எடுக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் தலா நூறு ரூபாய் பார்த்தோன்னா வந்து பரிசு கொடுப்பாங்க. இதில் பார்த்தோன்னா இருபது டெஸ்ட் பேட்ச் போகிறாங்க. நீங்கள் நம்ம அகாடமிக்கு அந்த டெஸ்ட் பேட்ச் எடுக்கக்கூடிய ஐம்பது பர்சன்ட் விட அதிகமாக பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க போகுது. அதாவது நூறு சதவீதத்தை இரநூறு சதவீத பணத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் பெற மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து உங்களை பாஸ் பண்ண வைக்கணுன்ற ஒரே நோக்கத்துக்காக மட்டுமே பண்ணுறோம். நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா இந்த மேலே திரு nine three six three eight double six two double zero அப்படின்ற எண்ணுக்கு பார்த்தீங்கன்னா வந்து கால் பண்ணி நீங்கள் தகவல் பெற்றுக்குங்க. Thank you.